தம்பி வாங்கி கொடுத்துருவியா?
ஓ, நான் வந்துட்டேன்ல, கண்டிப்பா வாங்கி கொடுத்துட்றேன், வாங்கண்ணே.
ஏப்பா ஊர்லயே பாதி இடத்த வளைச்சு போட்டுருக்காருன்னு சொன்ன இவரா?
ஒரு நிமிஷம் இருந்தேன், நான் சொன்னது இவரு இல்ல, இவங்க அப்பா. என்னன்னு தெரியல, இவரு உக்காந்துட்டு இருக்காரு. வணக்கம் பிரதர்.
வாங்க பிரதர், உட்காருங்க.
அப்பா எங்க போயிருக்காரு பிரதர்?
மாந்தோப்புல இருக்கார, பாக்குறீங்களா? லோடு ஏற்றிட்டு இருந்தாரா?
அப்படியா, நான் இங்க இருப்பாரு நினைச்சுல வந்துட்டேன்.
சரிங்க பிரதர், என்ன விஷயமா அப்பாவை பார்க்கணும்?
இவருக்கு ஃபைனான்ஸ் வேணும் பிரதர், அதனால தான் கேட்கறதுக்கு வந்தோம்.
ஆ, ஃபைனான்ஸ் வேணுமா பிரதர்? அப்பா எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டுக்கு தராருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி என்ன உயிர் போகிற காரியம் ஃபைனான்ஸ் வாங்க வந்திருக்கீங்க?
இல்லை தம்பி, கொஞ்சம் அவசரம், அதுதான் கேட்க வந்தேன்.
ஓஹோ, அப்படியா? அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார், வந்தவொடனே கேட்டு வாங்கிக்கோங்க.
பிரதர் உங்களுக்கே தெரியும், அப்பா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக வாங்குறாரு. நீங்க கொஞ்சம் சொல்லி அப்பாவாண்ட கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
எங்க அப்பா பிஸ்னஸில் நம்ம எப்பயுமே தலையிடுறது இல்லை. நீங்கள் கேட்கறதுக்காக நான் ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். என்ன அப்படி அர்ஜென்ட்டுன்னு சொல்லுங்க, என்னால் என்ன பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணித்தரேன்.
ஏப்பா செவுத்துல ஓட்டுற டிவி, ஐஸ் பெட்டி எல்லாம் வாங்கணும்னு அவர்கிட்ட கொஞ்சம் சொல்லுப்பா.
ஏன்னா கொஞ்ச நேரம் வாய மூடி சும்மா இருந்தேன். இதெல்லாம் சொன்னா எப்படி நான் கடன் கொடுப்பாங்க? எதை சொல்லணுமோ அது சொன்னா தான் கடன் கொடுப்பாங்க.
என்னதுங்க உங்களுக்குள்ளேயே கூடி கூடி பேசிக்கிறீங்க? அவர் நம்ம ஐஸ் பெட்டி கிட்டின்றாரு, என்னவா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை பிரதர், வீட்டுல கொஞ்சம் செலவு அதிகம், அதனால தான் கடன் கேட்க வந்திருக்காரு.
ஆ, ஓஹோ, ஏதாவது கல்யாணம் ஃபங்க்ஷன் வச்சிருக்காரா வீட்டில்?
அதெல்லாம் இல்லைங்க, வீட்டில் மளிகை சாமான் வாங்குறதே கல்யாண வீட்டு செலவு மாதிரி.
எது மளிகை சாமான் வாங்குறது கல்யாண செலவு மாதிரியா? அப்படி என்னங்க வீட்டுக்கு வாங்குறீங்க?
என்ன வாங்குறீங்கன்னா மளிகை சாமான் தான்.
அது தெரியுதுங்க. உங்க வீட்டுக்கு மளிகை சாமான் எவ்வளோங்க செலவாகுது?
மளிகை சாமான் என் ஒய்ஃபுக்கு தான் தெரியும், எனக்கு தெரிலங்க.
அது சரிங்க, அப்படியே இருந்தா கூட மளிகை சாமானுக்கு செலவாகும் ரூபா நீங்க தானே தரீங்க. மாசத்துக்கு எவ்வளோ ஆகுதுன்னு அது தெரியாதா?
ஏங்க கேக்குறாரு சொல்லுங்க.
தெரிஞ்சே சொல்ல மாட்டேனா?
தெரியலையா பிரதர், இப்ப என்ன பண்றது?
நான் சொல்றேன் பிரதர். மிளகு, சீரகம், கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், புளி, பூண்டு, சேமியா, ரவை, மைதா, கோதுமை, கோதுமை மாவு, பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, சோப்பு, ஷாம்பு.
மளிகை லிஸ்டா அடுக்குறாப்புல.
அது இல்லாமல் நிறைய ஐட்டம் இருக்கு. இந்த கேசரி பவுடருன்றாங்க, பாதாம், முந்திரி, திராட்சை இப்படி இருக்கு. இதெல்லாம் மாசத்துக்கு உங்க வீட்டுக்கு எவ்வளோ ஆகும்?
முத கேட்டதுதான் தெரியல, நீங்க இப்ப இவ்வளவு தெளிவா கேக்குறாரு, இதையாவது பதில் சொல்லுங்க.
ஆ ஆ
ஆமா, ஏங்க, நான் சொன்னது மளிகை ஐட்டத்துல ஒரு சிலது தான், இதுலயும் இன்னும் நிறைய இருக்கு. கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், இப்படி எண்ணெய்ங்க இருக்கு. விளக்கெண்ணெய் அது தனியா இருக்கு. அது இல்லாம இன்னும் நிறைய ஐட்டம் இருக்கு. அது ஒரு பக்கம் விடுங்க. சரி, மாசத்துக்கு காய்கறிகள் எவ்வளோ ஆகும்? உங்க வீட்டில் எல்லா காய்கறி சாப்பிட்றீங்களா, குறிப்பிட்ட காய்கறி சாப்பிட்றீங்களா தெரியாது. தக்காளி வெங்காயம் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவோம். பச்சை மிளகாய் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவோம். உருளைக்கிழங்கு எப்பயாவது யூஸ் பண்ணுவோம். கத்திரிக்காய் எப்போனா யூஸ் பண்ணுவோம். வெண்டைக்காய் எப்போனா யூஸ் பண்ணுவோம். கோல்டாக இருந்தால் நம்ம கோஸ் சாப்பிட மாட்டோம். கருணக்கிழங்கு வாங்கி வச்சு தான் செய்யணும், உடனே செய்ய முடியாது. சேப்பக்கிழங்கு எடுத்து வச்சு சாப்பிடணும், இல்லைன்னா நாக்கு அரிக்கும். முருங்கைக்காய் எல்லா நாளுமே கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. வாழைக்காய் அமாவாசைக்கு வச்சு செய்கிறாங்க. கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, இது மூணு எப்பயுமே வீட்டில் செய்கிறது தான், உடம்புக்கு நல்லதுன்ட்டு. இது மட்டும் இல்லாமல் கேரட்டு, பீட்ரூட்டு ரத்தத்துக்கு நல்லதுன்னு செய்கிறாங்க. புடலங்காய் செய்கிறாங்க, அவரைக்காய் செய்கிறாங்க, பீன்ஸு செய்கிறாங்க. பீன்ஸு, அவரைக்காய், கேரட்டு போட்டு பிரிஞ்சு கலரிடுறாங்க. இப்படி காய்கறிலேயே நிறைய இருக்குது. இதில் என்னெல்லாம் வாங்குறீங்க?
மளிகைல வேலை பார்த்தாருன்னு பார்த்தா ஹோட்டல்ல வேலை செஞ்ச மாதிரி இவ்வளவு லிஸ்ட் சொல்றாரு.
பணம் கேட்க வந்தா என்னப்பா இப்படி சொல்றாரு?
ஏன்னா பணம் கேட்டு வந்துட்டோம், சொல்றது என்னன்னு தான் கேட்போம்.
காய்கறில இதுன்னு. அது மட்டும் இல்லாமல் சில வீட்டில் சண்டே மட்டும் தான் நான்வெஜ் செய்வாங்க. சிலர்லாம் வாரத்தில் 2-3 நாள் செய்வாங்க. உங்கள் வீட்டில் எத்தனை நாள் எனக்கு தெரியாது. நீங்கள் வந்து சிக்கன்னா பிராய்லர் சிக்கனா, இல்லை நாட்டுக்கோழி வாங்குறீங்களா, இல்லை காடை வாங்குறீங்களா, இல்லை மட்டன் வாங்குறீங்களா, இல்லை போட்டி வாங்குறீங்களா, தோஞ்சல் வாங்குறீங்களா, தலைக்கறி வாங்குறீங்களா, இல்லை மூளை வாங்குறீங்களா, இல்லை ஆட்டுக்கால் வச்சு பாயா வச்சு சாப்பிட்றீங்களா, இல்லை இது இல்லாமல் கருவாடு, மீன், ஏதாவது வஞ்சிர மீன், வாழை மீன், அதில் நிறைய மீன் இருக்குது, கவலை மீன் இருக்குது, பாறை மீன் இருக்குது. கிலோ கணக்கில் வாங்குறீங்களா, கூறு கணக்கில் வாங்குறீங்களா, இல்லை கருவாடையே வச்சு செஞ்சுறீங்களா, இல்லை முட்டை வாங்குறீங்களா, நாட்டு முட்டை வாங்குறீங்களா, நான்வெஜ்ஜில் எறா வாங்குறீங்களா, இல்லை சொரா வாங்குறீங்களா? எறா வந்து கொஞ்சம் அலர்ஜியாக இருக்கும், கேஸ்ன்னு நிறைய பேர் சாப்பிடுவாங்க. நண்டு வந்து வாரத்தில் எப்போனா தான் கிடைக்குது, எல்லா நாளும் நண்டு வர்றதில்ல. அதனால நெத்திலி கூட செய்கிறாங்க. நெத்திலியும் சாப்பிட்றது உண்டு. காஞ்ச நெத்திலி, பச்சை நெத்திலி இருக்கு. பச்சை நெத்திலி வறுப்பாங்க, காஞ்ச நெத்திலி குழம்பு வைப்பாங்க. நீங்க காஞ்ச நெத்திலிலையும் குழம்பு வைக்கலாம், இல்லை பச்சை நெத்திலையும் குழம்பு வைக்கலாம். நீங்க நான்வெஜ்ல என்னெல்லாம் வச்சு சாப்பிடுவீங்க?
இவன் கறி கடையிலயும் இல்ல மீன் கடையிலயும் வேலை பார்த்துருப்பானோ?
இந்த நான்வெஜ் சொல்லும் போது தாங்க ஒன்று ஞாபகம் வருது. இந்த மிளகாத்தூள் மஞ்சாத்தூள் சொல்லலை, நல்லா யோசிங்க. இந்த மிளகாத்தூள் மஞ்சாத்தூள் வந்து அப்படியே வாங்குறது உண்டு. சிலர்லாம் மிளகாத்தூள் மஞ்சாத்தூள் அதை மஞ்சள் கொஞ்சம் மிளகு சீரகம் போட்டு அரைப்பாங்க. அது 1 கிலோ இது 1 கிலோ வாங்கி வச்சு தனியாக வாங்கிக்கணும். மெயினாக மிளகானா மிளகா இல்லை, அது நீட்டு மிளகா வாங்கக்கூடாதுங்க. குண்டு மிளகா தான் விதை நல்லாயிருக்கும், காரம் எடுக்கும். நம்ம நீட்டு மிளகா எதுக்குன்னா குழம்புக்கு போகிறதுக்காக யூஸ் பண்ணுவோம். ஸோ ரொம்ப காரம் வேணா பச்சை மிளகா வாங்கிப்போம், அது கொஞ்சம் வதங்கிடும். அதனால பச்சை மிளகா மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது இல்லை. பட்டை லவங்கம் ஏலக்காவும் விட்டேன். நான்வெஜ்னா அது உள்ளே வந்துடும். அது பாருங்க, அதுவும் வந்து நம்ம மளிகை ஐட்டத்தில் வருது. இதெல்லாம் மிஸ் பண்ணேன். இதில் எது இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க?
ஏன்பா பணம் வாங்க வந்தா பக்கம் பக்கமா பேசிட்டு இருக்காரு.
அட இருண்ணே, எனக்கும் ஒண்ணும் புரியல, அவர் என்னதான் சொல்ல வர்றாரு கேட்போம்.
இப்போ இதெல்லாம் வீட்டில் சமைக்கிறது ஓரளவுக்கு நம்மளே வாங்கி வச்சுப்போம். சில டைம் நம்ம என்ன பண்ணுவோம், ஃப்ரைட் ரைஸு நூடுல்ஸுன்னு வெளியே போயிடுவோம். அங்கே போனால் சில்லி சிக்கனுங்க, சில்லி சிக்கன் சாப்பிட்றான், பெப்பர் சிக்கன் சாப்பிட்றான், சிக்கன் ரைஸுன்றான், நூடுல்ஸுன்றான், எக் ரைஸுன்றான். இப்போ இதெல்லாம் மிக்ஸ்டு ரைஸ்னு ஒன்று தராங்க. இப்போ எல்லா கறியும் சேர்த்து போட்டுலாம் பண்ணுறானுங்க. அப்புறம் மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ்னு ஒன்று வந்திருக்கு, அப்புறம் பன்னீர் ஃப்ரைட் ரைஸ்னு வந்திருக்கு. இதெல்லாம் வெளியே சாப்பிட்ற ஐட்டம். நம்ம ஹோட்டலில் போனால் அதே பூரி இட்லி தோசைக்கு பதிலாக கொஞ்சம் மாற்றி அவங்க என்ன சொல்றாங்க, வேற ஏதோ ஒரு பரோட்டா சொல்றாங்க. இப்போ கொத்து பரோட்டான்றாங்க, நம்ம வீட்டில் செய்ய மாட்டோம், அதை விரும்பி சாப்பிடுங்க குழந்தை. இப்படி ஒரு செலவு இருக்கு. அது எவ்வளோ ஆகுதுன்னு தெரியாது. ஒருவேளை உங்க குழந்தைங்க வெளியே கொண்டு போய் சினிமாவுக்கு போறீங்க, அங்கே செலவாகும். சினிமாவுக்கு ஜாஸ்தி பாப்கார்ன் ஆகுதுன்ட்டு பீச்சுக்கு கொண்டு போறோம், இருந்தாலும் அங்கேயும் செலவாகுது. போக வர டிராவல்ஸு அப்படின்றதுனால அதுக்கு செலவாகுது. சரி, இங்கெல்லாம் வேணாம், மாலுக்கு போனான்னா ஷாப்பிங் பண்ண வேண்டியிருக்கு. நம்ம நல்ல நாளில் தான் முன்னாடிலாம் ஏற்றங்க. நீங்கள் நல்லா யோசிங்க, தீபாவளி பொங்கலுக்கு தான் ட்ரெஸ் எடுத்து. இப்போ பாருங்க, குழந்தைங்க போய் கடையை பார்த்தோம்னா ட்ரெஸ் கேட்குது, வாங்கி தர வேண்டியிருக்கு. அதுக்கு வேற நம்ம செலவு பண்ண வேண்டியிருக்கு. இப்போ யூனிஃபார்முக்கு செலவு பண்ண வேண்டியிருக்கு, ஸ்கூலுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டியிருக்கு, அங்கே புக்கு வாங்க வேண்டியிருக்கு, அதுக்கு கோனர் வாங்க வேண்டியிருக்கு, அதுக்கப்புறம் பிரிண்ட் அவுட் எடுக்க வேண்டியது இருக்கு. அப்புறம் அது ஏதாவது வேலை செஞ்சு எடுத்துருவான்றாங்க. வேலை செஞ்சுன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி எடுத்துருவான்றாங்க, வீடு மாதிரி கட்டி எடுத்துருவா, பில்டிங் மாதிரி செஞ்சு எடுத்துருவான், அதுக்கு செலவு பண்ணுவீங்க. இதுக்கெல்லாம் எவ்வளவு செலவு பண்றீங்க உங்களுக்கு எல்லாம் தெரியுமா?
தெரியாத்தனமா இவன் அப்பா இல்லாத போது இங்க வந்துட்டோமோ. ஏய், நான் என்னடா உங்ககிட்ட கேட்டேன், கொஞ்சம் வட்டி கம்மி பண்ணி வாங்கி குடுறான்னு.
இப்போ இந்த செலவெல்லாம் கூட கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், அது இருக்கலாம். நீங்க சொல்றது கரெக்டா தெரியாம கூட இருக்கலாம், ஆனா கொஞ்சம் தெரியும். ஆனா இன்னும் ஒரு சில செலவு நம்ம மறுக்கவே முடியாதுங்க. சுகருக்கு, பிபிக்கு, இதுக்கெல்லாம் மாத்திரை நம்ம வாங்கி தான் ஆகணும், மருந்து வாங்கி தான் ஆகணும். இந்த செலவையும் தவிர்க்க முடியாது. இன்னொரு செலவு இருக்கு. எவனா சொந்தக்காரன் கல்யாணம், பர்த்டே ஏதாவது ஒண்ணு வந்தா அங்க கிஃப்ட் எழுதணும், இல்ல மொழி எழுதணும், அதுக்கும் பணம் எடுத்து வைக்கணும். அப்ப பாருங்க, நீங்க மெடிசனுக்கும் கம்பல்சரி எடுத்து வைக்கணும், ஃபெஸ்டிவலுக்கும் எடுத்து வைக்கணும். ஃபெஸ்டிவல்னா என் வீட்டு சொந்தக்காரன் போறதுக்கு எடுத்து வைக்கணும். இந்த செலவெல்லாம் குறைக்கவே முடியாது. என்ன நடக்கும்னே தெரியாது, எப்போ ஹாஸ்பிட்டல் போவோம்னு தெரியாது, எப்போ எது நடக்கும் தெரியாது. இந்த செலவெல்லாம் அதிகமாகும். அதே மாதிரி எவன் வீட்டுல கல்யாணம்னு முன்னாடி சொல்ல மாட்டான், திடீர்னு நோட்டீஸ் எடுத்துன்னு வருவான், அது திடீர் செலவு. இப்ப அதுக்கெல்லாம் எவ்வளவு ஆகுது உங்களால சொல்ல முடியுமா?
எப்பா ஐஸ் பெட்டி டிவி சொல்லாதன்னு சொன்னேன், வீட்டு செலவுக்கு தான் கேட்டேன், அதுக்கு இவ்வளோ பெரிய லிஸ்ட் சொல்றாரப்பா.
அட கொஞ்ச நேரம் சும்மா இருந்தேன். இவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிய வருது வீட்டுல இவ்வளவு செலவு இருக்கான்ட்டு.
இது மட்டும் இல்லைண்ணா, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருவேளை நம்ம இன்சூரன்ஸ் போட்டிருந்தா அது வருஷா வருஷம் கட்டணும். குவார்ட்டரோ ஆஃபோ ஃபுல்லோ வருஷத்துக்கு ஒரு தடவை கட்டலாம், இல்லை 6 மாதத்துக்கு கட்டலாம், இல்லை 3 மாதத்துக்கு இன்சூரன்ஸ் போட்டிருந்தா. அதே மெடிக்கல் லைன் போட்டிருந்தாலும் கட்டணும், இல்லை லைஃப் இன்சூரன்ஸ் போட்டிருந்தாலும் கட்டணும், இல்லை ஜென்ரல் இன்சூரன்ஸ் போட்டிருந்தாலும் கட்டணும். அதுக்கு வேற பணம் ஒதுக்கணும். ஒரு பக்கம் அது இருக்க, ஒருவேளை வெஹிக்கிள் இருக்கு வச்சுக்கலாம், வெஹிக்கிளுக்கும் நீங்க இன்சூரன்ஸ் கட்டணும். அப்ப அதுக்கு ஃபியூல் போடணும், அதுக்கு சர்வீஸ்க்கு விடணும், அதுக்கு ரிப்பேர் பார்க்கணும், அதுக்கும் செலவாகும்.
இப்ப சொந்த வீடா இருக்குன்னா வீட்டு டேக்ஸை கட்டணும், வாட்டர் வரி கட்டணும், கரண்ட்டுக்கு எக்ஸ்ட்ரா ஆச்சுன்னா அதுக்கு டெபாசிட் கட்டணும், இபிக்கு நீங்க ரீடிங் எடுத்தா 2 மாசத்துக்கு ஒரு தடவை கட்டணும். இதெல்லாம் செலவாகுது. அது எவ்வளோன்னு வீட்டுல கேட்டீங்களா? இல்ல உங்களுக்கே தெரியுமா?
கடன் வாங்கி தருவானோ இல்லையோ, ஆனா ரொம்ப தெளிவா பேசுறான்யா.
ஏப்பா உங்க வீட்டுக்கு இதுக்கெல்லாம் எவ்வளவு செலவாகுதுன்னு உனக்கு தெரியுமாப்பா?
அட நீ வேற கொஞ்ச நேரம் சும்மா இருந்த. என் பொண்டாட்டி என்கிட்ட பணம் பணம் பிச்சு புடுங்கும்போது அவளை திட்டிருந்தேன். இப்பதான் எனக்கே தெரிய வருது வீட்டுல இவ்வளவு செலவு இருக்குன்னு.
அது மட்டும் இல்லை பிரதர், இப்ப நீங்க ஏதாவது டிவியோ வாஷிங் மிஷினோ கிரைண்டரோ வாட்டர் ஹீட்டரோ ஃப்ரிட்ஜோ ஏசியோ வாங்கியிருந்தா நெட் கேஷ் கொடுத்து வாங்கியிருக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்களே கஷ்டத்துல இருக்கீங்க. இஎம்ஐ கட்ட வேண்டியதுதான். எதுக்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ இஎம்ஐ கட்டுறீங்க, எந்தெந்த டேட்ல கட்டுறீங்க, அதுக்கு எப்படி அரேஞ்ச் பண்றீங்க அப்படின்னு தெரியணும். வாடகை வீடா இருந்தா வாடகை மாசம் மாசம் கட்டுவீங்க, அது எவ்வளவு கட்டுறீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அதுக்கெல்லாம் எவ்வளவு செலவாகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
நாங்க ஃபைனான்ஸ் கேட்டு வந்ததுக்கும் இப்போ நீங்க சொல்றதுக்கும் என்ன பிரதர் சம்பந்தம்?
சம்மந்தம் இருக்கு பிரதர். ஆல்ரெடி இவ்வளவு இருக்கிறதே உங்களுக்கு தெரியலையே. இப்ப ஃபைனான்ஸ் என்கிட்ட வாங்கிட்டு எனக்கு ஒரு வட்டி கட்டணும், அப்புறம் என் அசலை தரணும், எப்படி கொடுப்பீங்க? அதுக்கு ஒரு பிளான் இருக்கணும் இல்லையா? ஆல்ரெடி இந்த செலவுக்கே உங்களுக்கு பண்ண முடியாது. நீங்க என்கிட்ட கை நீட்டி வாங்கிட்டு வட்டியே நான் குறைச்சி கொடுத்தாலும் இல்ல வட்டிக்கே கம்மியா வாங்கினாலும் வட்டியும் கட்டணும், இதுக்கப்புறம் அசலும் கட்டணும், அந்த இஎம்ஐயும் கட்டணும், மெடிக்கலும் பார்க்கணும், மளிகையும் பார்க்கணும், கறிகடையும் பார்க்கணும், காய்கறி கடையும் பார்க்கணும், இது இல்லாம எதனா ஃபெஸ்டிவல் வந்தா அதையும் பார்க்கணும், குழந்தைக்கு ஃபீஸு கட்டணும். இவ்வளவு இருக்க வட்டிக்கு கேட்குறீங்களே, எப்படி கட்டுவீங்க?
ஒரே வாரத்துல நீங்க இல்லைன்னு சொல்லியிருந்தா நாங்க போயிட்டு இருப்போமே பிரதர்.
இந்தாங்க வாங்கி தரேன்னீங்க, இப்போ போகலான்றீங்க.
ஓ, வயசுல பெரியவருன்னு பாக்குறேன், இல்ல நான் சொல்ற போறேன். உனக்கு வாங்கி கொடுக்க வந்து நான் இவ்வளவு வாங்கி கட்டி நிக்கிறேன்யா.
என்ன பிரதர், நான் எங்க இல்லைன்னு? இப்பவும் நான் ஃபைனான்ஸ் இல்லைன்ட்டு தரமாட்டேன், முடியாது அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை பிரதர். தரேன், வாங்கிக்கோங்க, எடுத்துக்கோங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். ஆனா இந்த செலவு தெரிஞ்சாதானே எனக்கு எப்படி வட்டி கட்டுவீங்கன்னு தெரிஞ்சு நான் கொடுக்க முடியும்னு தான் கேட்கறேனே தவிர நான் தரவே மாட்டேன், நான் ஏன் தரணும், நீங்க ஏன் வாங்குறீங்க, நீங்க எப்படி கட்டுவீங்க அப்படின்றது நான் கேட்டேன்.
பிரதர், இவர் எப்படியோ அதை கட்ட போறாரு, நீங்க வாங்கி தான் கொடுங்களேன்.
என்ன பிரதர் பேசுறீங்க? எவ்வளவு செலவுன்னே சொல்ல துப்பு இல்லை உங்க 2 பேருக்கும். குடும்ப செலவே தெரியல, காரி மூஞ்ச பொழப்பா இருக்கு, பூ அப்படின்னு மூஞ்சில துப்புற மாதிரி பண்றீங்க. அப்புறம் எப்படி பணம் தரலன்னா நாளைக்கு நான் செருப்பால் அடிச்சு உங்களை கூட்டின்னு வர வேண்டியிருக்கும், தொடப்பத்தாள் அடிக்கும், உன் பொண்டாட்டி தொடப்பத்தாள் அடிக்கும், காரி துப்பும், உங்க மாமனாரு ஏண்டா அறிவு கட்டா நாயே பரதேசி பண்ணி நீ எல்லாம் மருமகனாலான்னு கேட்கும். ஓ என்னையா எனக்கு பண்ணன்னு பொண்டாட்டி கேட்கும், பிள்ளைங்க எனக்காக என்னடா சேர்த்தேன்னு கேட்கும். இப்படி செருப்பால் அடி வாங்கிட்டு நீங்க அந்த அடி வாங்குவீங்களா, எனக்கு பணம் கட்டுவீங்களா, இல்ல காரி முஞ்ச பொழப்பு உங்களுக்கு தேவையா?
யோ, என் பொண்டாட்டி, புள்ள, மாமனாரு, மாமியாரு இவங்கெல்லாம் கூட என்னை திட்டினது இல்லையா? இந்த ஆள் அவங்கெல்லாம் திட்டுவாங்கன்னு சொல்லி இந்த ஆள் என்னை திட்டினுக்கிறான் பாத்தியா? இத்தனைக்கும் நான் கடன் கட்டு வரலையா, உனக்கு கேட்க வந்து நான் வாங்கி கட்டுனுக்கிறேன்யா.
பிரதர், உங்களுக்குள்ளேயே பேசாதீங்க பிரதர். இப்ப நீங்க என்ன வச்சு வாங்க போறீங்க? வீட்டு நிலமா, நகையா, வண்டியா, எதுன்னு சொல்லுங்க. ஏன்னா அது மேல ஆல்ரெடி ஃபைனான்ஸ் வாங்கியிருக்கீங்களான்னு எனக்கு தெரியாது. அதை நான் கிளாரிஃபை பண்ணணும். அதுக்கப்புறம் அது உங்க திருப்பிப்பீங்களா, எங்கிட்டயே விட்டுட்டு போயிடுவீங்களா, இவ்வளோ ஆராயாம கொடுக்க முடியாது. எங்க அப்பா வந்து கொடுத்துருவாரு, அப்புறம் அதெல்லாம் வாங்கி வச்சுப்பாரு. எனக்கு கெட்ட குணம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் திருப்பி வாங்குற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு திறமை இருக்கு, சக்தி இருக்குன்னா மட்டும்தான் வாங்கி கொடுப்பேன். அதனால தான் கேட்குறேன்.
பிரதர், உங்ககிட்ட மட்டும் இல்ல பிரதர், இதுக்கு மேல நாங்க யாருக்கிட்டையும் ஃபைனான்ஸா வாங்க மாட்டோம்.
வாங்க மாட்டீங்களா? நீங்க என்ன லேண்ட்லார்டா? எப்படியும் அவங்ககிட்ட கையேந்தி தான் ஆகணும். ஏன்னா அர்ஜென்ட் ஆபத்துக்கு வாங்குறது தப்பு இல்லை. ஆனால் வீட்டு செலவு என்னன்னு தெரியாம வாங்குறது தான் தப்பு. முதல்ல எவ்வளோ எவ்வளோ வாங்குறாங்க, என்னென்ன வாங்குறாங்க. மிளகு எவ்வளோ தெரியுமா? கிலோ 800 ரூபா. சீரகம் எவ்வளோ தெரியுமா? கிலோ 300 ரூபா. கடுகு மட்டும்தான் இருக்கிறதுலே ரேட்டு கம்மி. சோம்பு ரொம்ப யூஸ் ஆகாது. கசகசா நான்வெஜ் செஞ்சால் போடுவோம், கரெக்டா? அதே மாதிரி நான் சொன்ன இந்த இதில் புளி ரசம் வைக்கும் போதெல்லாம் தேவைப்படும். பூண்டு எல்லாத்துக்கும் இச்சி போடுவாங்க. இப்போ இதெல்லாம் கிலோ எவ்வளோ அப்படின்னு ஒரு கணக்கு போடு. நம்ம வீட்டுக்கு 100 கிராம் தேவைன்னா கிலோவில் 100 கிராம் எவ்வளோன்னு கணக்கு போடு. அப்போ ஒரு மாதத்துக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு கரெக்டாக கணக்கு போட்டு அந்த பணத்தை நம்மளால் கொடுக்க துப்பு இருக்கா, அவ்வளோ நம்ம சம்பாதிக்கிறோமா, இது கடன் இல்லாமல் ஓட்ட முடியுமா? இந்த மாதம் ஒரு வேளை மிளகா விலை ஏறி இருந்தால் கம்மியாக வாங்கிக்கணும், இறங்கி இருக்கும்போது ஜாஸ்தி வாங்கி வச்சுக்கணும். இது பிஸ்னஸ் டாக்டிஸ். எல்லாம் பொண்டாட்டி தலையில கட்டிடுறது, நம்ம எதுவுமே தெரிஞ்சுக்கிறது இல்லை. அப்புறம் கேட்குறாங்கன்னா போன மாதம் இந்த மாதம் 2 லிஸ்ட் எடுத்து வச்சுக்கணும். மிளகு போன மாதம் எவ்வளோ, இந்த மாதம் எவ்வளோ, ஓ கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னும் 50 கிராம் சேர்த்து வாங்கணும்னு போய் 50 கிராம் வாங்கிட்டு வந்துடணும். இல்லை இது ஜாஸ்தியாக இருக்குன்னா வேணாங்க, இதுல இருந்து 50 கிராம் திருப்பி கொடுத்துடணும். அப்போ எது ரேட்டு ஏறி இருக்கோ எது கம்மியாக இருக்கோ ஏற்ற இறக்கத்தோடு வாங்கினா தான் குடும்பம் நடத்த முடியும். இந்த மாதிரி பட்ஜெட் விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் கடன் இந்த கன்றாவி வாங்குறதுக்கு போங்க. வீட்டு குடும்ப பிரச்சனை பட்ஜெட் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும், புரியுதா? அப்படி உங்க ஒய்ஃபே தெரியாம எழுதி கொடுத்தாலும் லூசு மாதிரி வாங்கி போடாதீங்க. ஏ லூசு, போன மாசம் உனக்கு 100 கிராம் வாங்கி கொடுத்தேனே, இந்த மாசமும் 100 கிராம் கேட்குறிய, மீதி டப்பால இருக்கு பாரு, அப்ப 50 கிராம் போதுமாச்சுன்னு செக் பண்ணு. மசாலா டப்பாவை நீ எட்டி பார்த்து செக் பண்ணிட்டு அவ்வளவுதான் வாங்கி தரணும். இது சொன்னாதான் பொண்டாட்டிங்களை ஓ நம்ம வீட்டுக்காரர் எல்லாம் பார்த்து பார்த்து கரெக்டாக வாங்கி தராரு அப்படின்னு உங்ககிட்ட பம்புறது ஏமாத்துறதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இன்னொரு லூசுத்தனம் நடக்கும் குடும்பத்துல. உங்ககிட்ட எதுவுமே தெரியாதுன்றதுனால எக்ஸ்ட்ரா காசை வாங்கி ஏதாவது ஃபண்டு கட்டுறேன்னு அவன் எடுத்துன்னு ஓடி போயிடுவான். ஓடி போனவனே நம்ம கிட்ட சொல்ல மாட்டாங்க. நம்ம துட்டும் எல்லாம் இருக்கும். இது நிறைய வீட்டுல நடந்திருக்கு. இதெல்லாம் நடக்காம இருக்குன்னா குடும்ப நிர்வாகம் கணவனும் மனைவியும் அமர்ந்து எவ்வளவு ஆகுது, எதுக்கு ஆகுது, எவ்வளவு ஏத்தலாம், எதை இறக்கலாம், எதை சுருக்கலாம், எதை இறுக்கி பிடிக்கலாம், எதை இன்னும் கொஞ்சம் செலவு பண்ணலாம், இப்படிலாம் பேசி ஒரு முடிவுக்கு வந்த அப்புறம் தான் ஃபைனான்ஸ் வாங்கலாமா, வீட்டுக்கு லக்ஸரியா எதனா வாங்கலாமா, வேணாவா, இது தேவையா தேவையில்லையா, மூணாவது வீட்டுக்காரன் வீட்டுல அது இருக்கு, நாலாவது வீட்டுல இது இருக்கு, எதிர்த்த வீட்டுல இது இருக்கு, அப்படிலாம் பார்க்காத. நம்ம வீட்டுக்கு என்ன தேவை? இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், உன் வீட்டுக்கு போ, பயன்படுத்தாத பொருள்கள் எல்லாத்தையும் வெளியேடு. யூஸே பண்ண மாட்டாங்க. ஆசைப்பட்டு டிவியில வருதுன்னு இழிச்சிட்டு போய் வாங்கியிருப்பேன், இல்லை போகும்போது டிஸ்கவுண்ட் சேல்ல இதெல்லாம் வாங்கியிருப்பேன். இப்படி வாங்கின பொருள்லாம் எடுத்து வச்சு இதெல்லாம் எவ்வளோக்கு வாங்கணும் கணக்கு போடு, பல ஆயிரம் ரூபாய் வரும். அப்போ அத்தனை ஆயிரம் ரூபாவை பொண்டாட்டியும் புருஷனும் சேர்ந்து தான் வேஸ்ட் பண்ணிருக்கீங்க. ஒன்று அவ கேட்டாலேன்னு வாங்கி கொடுத்துருப்ப, இல்லை நீயே பெருமைக்காக ஈன்னு பெருமையா திரும்ப கொடுத்துருப்ப. இப்படியெல்லாம் செலவு பண்ண துட்டே பல ஆயிரம் ரூபாய் ஒவ்வொரு வீட்லயும் லோல் படுது. உதாரணத்துக்கு சொல்லிட்டா, vegetable cutter, juicer, tailoring machine ஓரமாக இருக்கும், தைக்க மாட்டாங்க. மாமா தைச்சா முதுகு வலிக்குது மாமான்னுவாங்க. அப்புறம் அது பல ஆயிரம் ரூபாய் போட்டு ஏன் வாங்கி வச்சிருப்ப? சைக்கிள் ஓரமாக இருக்கும், குழந்தை ஓட்டுறதுக்கே டைம் இருக்காது, படிக்கிறதுக்கும் அங்கே டியூஷன் போகிறதுக்குமே சரியா இருக்கும். ஆனால் சைக்கிள் மட்டும் ஆசைப்பட்டு வாங்கியிருப்பேன். இப்படி நிறைய பொருள் வீட்டில் இருக்கு, புரியுதா? அதெல்லாம் மிச்சம் பண்ணாவே கடன் வாங்க வேண்டியதில்லை. இது புரிஞ்சிட்டாலே போதும். முதல்ல குடும்ப பட்ஜெட் என்ன ஆகுதுன்னு ரெண்டு பேரும் பார்த்துட்டு அப்புறம் கடன் வாங்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுங்க. போங்க.
யோ, இந்த ஆள்கிட்ட பணம் வாங்காம திட்டு மட்டும் வாங்குனது தேவையா? சரி, இந்த ஆள் சொன்ன மாதிரி நம்ம வீட்டுக்கு போய் என்னென்ன பயன் இல்லாத பொருளா இருக்குன்னு செக் பண்ணுவோம்.
ஆமாப்பா, வீட்டுக்கு போய் முதல்ல செக் பண்ணுவோம்ப்பா.
வா போ.
வாப்பா.